வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். அறிவியல், கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்கி பலரை ஊக்கப்படுத்துகின்றனர். பிரதமர் narendramodi பெருமிதம். 7 நாள் பயணமாக இன்று பிரான்ஸ் புறப்படுகிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். ஐரோப்பிய ஒன்றியம், பெல்ஜியத்திற்கும் பயணம். குடியரசுத் தலைவர் ஆட்சியில் உள்ள மணிப்பூரில் மீண்டும் வெடித்தது போராட்டம். வதந்திகளை தடுக்க இன்டர்நெட் சேவை துண்டிப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனம். பாஜக நிர்வாகிகளுடனும் முக்கிய ஆலோசனை. 275 ஆண்டுகளுக்கு பின் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் குடமுழுக்கு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் மறுசீரமைப்பு. எம்பிக்கள் கதிரானந்த், முரசொலி உள்ளிட்ட 23 பேர் கொண்ட குழு அமைப்பு. வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. நாளை மறுநாள் விண்வெளிக்கு செல்கிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. அமெரிக்காவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து பயணம். ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு நிதி அளித்தால் கடும் விளைவுகள் ஏற்படும். எலான் மஸ்கிற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் இன்று நடைபெறும் ஆடவர் இறுதிப் போட்டியில் அல்காரஸை எதிர்கொள்கிறார் ஜானிக் சின்னர். TNPL cricket தொடரில் இன்று 2 லீக் ஆட்டங்கள். மதுரை சேலம் அணிகளும் திண்டுக்கல் திருப்பூர் அணிகளும் மோதல்.
விரிவான செய்திகள். அறிவியல், கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்கி பலரை ஊக்கப்படுத்துவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 11 ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியை மறுவரையறை செய்துள்ளதாக கூறியுள்ளார். தூய்மை இந்தியா மூலம் கண்ணியத்தை உறுதி செய்வதிலிருந்து ஜன்தன் கணக்குகள் மூலம் நிதி உள்ளடக்கம் வரை பல்வேறு முயற்சிகள் பெண்களின் சக்தியை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். உஜ்வாலா யோஜனா பல வீடுகளுக்கு புகையில்லாத சமையல் அறைகளை கொண்டு வந்ததாகவும், முத்ரா கடன் லட்சக்கணக்கான பெண் தொழில் முனைவோர் தங்கள் சொந்த கனவுகளை தொடர உதவியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அறிவியல், கல்வி, விளையாட்டு, ஸ்டார்ட் அப்கள், ஆயுதப்படைகள் உட்பட அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்கி பலரை ஊக்கப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodiயை இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி சந்தித்து பேசினார். இங்கிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் அவர் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார். இதன்படி பிரதமர் narendramodiயை அவர் நேற்று சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு உறவுகள் வளர்ந்து வரும் வேகத்தை பிரதமர் வரவேற்றார். மேலும் இந்தியா இங்கிலாந்து விரிவான உத்திசார் கூட்டாண்மை ஆழமடைவதில் திருப்தி தெரிவித்தார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், புதுமை மற்றும் தூய்மையான எரிசக்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதில் இங்கிலாந்து ஆர்வமாக இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்தார். சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை திறக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்த லாமி, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்திற்கு ஆதரவையும் தெரிவித்தார். 7 நாள் பயணமாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று பிரான்ஸ் புறப்படுகிறார். ஐரோப்பிய ஒன்றியம், பெல்ஜியத்திற்கும் அவர் பயணம் மேற்கொள்கிறார். பிரான்ஸ் பயணத்தின் போது வெளியுறவு அமைச்சர் பாரிஸ் மற்றும் மார்சை நகரங்களுக்கு செல்கிறார். அப்போது பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து அவர் பேசுகிறார். ஐரோப்பிய ஒன்றிய பயணத்தின் போது ஜெய்சங்கர் ஐரோப்பிய ஒன்றிய உயர் பிரதிநிதி மற்றும் துணைத் தலைவர் காஜா கல்லாசை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். அவர் ஐரோப்பிய ஆணையம் மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் மூத்த தலைவரையும் சந்திக்கவுள்ளார். அமைச்சர் ஜெய்சங்கரின் இந்த பயணம் ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளுடனான இந்தியாவின் நட்புறவை மேலும் ஆழப்படுத்தும் என்றும் பல்வேறு துறைகளில் நடந்து வரும் ஒத்துழைப்பிற்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
வெறுப்பு செய்திகள் பரவக்கூடும் என்ற தகவலை அடுத்து மணிப்பூரில் நேற்றிரவு முதல் 5 நாட்களுக்கு இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இம்பால் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களில் நேற்று இரவு போராட்டங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து இரவு 11:45 மணி முதல் 5 நாட்களுக்கு இம்பால் மேற்கு, கிழக்கு, தௌபல், பிஷ்ணுபூர், கச்சிங் ஆகிய 5 மாவட்டங்களில் இணையம் மற்றும் மொபைல் டேட்டா சேவைகளை நிறுத்தி வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டங்களில் நிலவும் சட்டம் ஒழுங்கு நிலைமையை கருத்தில் கொண்டு சில சமூக விரோத சக்திகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி படங்கள், வெறுப்பு பேச்சு மற்றும் வெறுப்பு வீடியோ செய்திகளை பரப்பக்கூடும் என்ற அச்சம் உள்ளது. இது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமையில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்கச் சென்ற பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழு தாய்நாடு திரும்பியுள்ளது. பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு நேற்று தனது ஜெர்மனி பயணத்தை நிறைவு செய்தது. இந்த பயணத்தின் போது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான மற்றும் கொள்கை ரீதியான நிலைப்பாடு குறித்து ஜெர்மன் நாட்டு அதிகாரிகள், அரசியல் தலைவர்களிடம் விளக்கப்பட்டது. பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் உறுதியான, துல்லியமான பதிலடியான ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் பிரதிநிதிகள் ஜெர்மன் தலைவர்களுக்கு விளக்கினர். பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று காலை தில்லி திரும்பிய எம்பிக்கள் குழுவின் தலைவரான பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தங்கள் குழு France, Italy, Denmark, England, Brussels மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு சென்றதாகவும் அந்நாடுகளின் நாடாளுமன்றங்களின் மூத்த தலைவர்கள், சிந்தனையாளர்கள் மற்றும் இந்திய சமூகத்தை சந்தித்ததாகவும் கூறினார். ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவில் இடம்பெற்றிருந்த அதிமுக எம்பி தம்பிதுரை பேசும்போது, நாங்கள் பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகளை உலகிற்கு வெளிப்படுத்தினோம் என்றார். பயணித்த நாடுகளில் தங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்பு கிடைத்ததாகவும் தம்பிதுரை தெரிவித்தார். தெலுங்கானாவில் மேலும் 3 அமைச்சர்கள் மாநில அமைச்சரவையில் சேர்க்கப்பட உள்ளனர். இன்று மதியம் ஹைதராபாத்தில் உள்ள ராஜ்பவனில் பதவியேற்பு விழா நடைபெறும். இதில் ஜி. விவேக் வெங்கடசுவாமி, ஏ. லக்ஷ்மணன், வஹிதா ஸ்ரீஹரி ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளனர். இதன் மூலம் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான தெலுங்கானா அமைச்சரவையில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 15ஆக உயரும். வடக்கு சிக்கிமில் உள்ள சேட்டனில் சிக்கித் தவிக்கும் உள்ளூர்வாசிகள், சுற்றுலா டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் சில அரசு அதிகாரிகளை விமானம் மூலம் வெளியேற்றுவதற்காக சிறப்பு ஹெலிகாப்டர் பயணத்தை சிக்கிம் அரசு ஏற்பாடு செய்துள்ளது. சமீபத்தில் பெய்த கனமழை வெள்ளம் காரணமாக சாலை இணைப்பு துண்டிக்கப்பட்டு மக்கள் பெரும் அவதியடைந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த நிவாரணம் மற்றும் வெளியேற்றம் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அங்கு சிக்கியுள்ளவர்கள் இன்று காலை பாக்யோங் விமான நிலையத்திலிருந்து சாட்டனை நோக்கி புறப்பட்டனர்.
திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் 275 ஆண்டுக்கு பின் இன்று குடமுழுக்கு நடைபெற்றது. திருவிதாங்கூர் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட பத்மநாப சுவாமி கோவிலில் மூலவர் அனந்த சயனத்தில் 18 அடி நீளத்தில் காட்சியளிக்கிறார். கடுகு, சர்க்கரை உள்ளிட்ட 41 வகையான மூலிகைகள் அடங்கிய யோகம் மூலம் பத்மநாப சுவாமி திருமேனி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கடந்த 2017ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் புதுப்பித்தல் பணி மேற்கொள்ளப்பட்டது. கடைசியாக 1750ஆம் ஆண்டு திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர் மார்த்தாண்டவர்மா இந்த கோவிலை புதுப்பித்து குடமுழுக்கு செய்தார். அதன் பிறகு 275 ஆண்டுகளுக்கு பின் இன்று குடமுழுக்கு நடைபெற்றது. இந்தியாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 391 பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் இதுவரை கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை 5755ஆக உயர்ந்துள்ளது. நேற்று மட்டும் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட 4 பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். நேற்றிரவு மதுரை வந்த அமித்ஷா தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்தார். நண்பகலில் கோவிலுக்கு வந்த அமித்ஷாவிற்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமித்ஷாவுடன் தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன், மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் மீனாட்சி அம்மன் கோவிலில் வழிபட்டனர். தற்போது பாஜக மையக்குழு மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அமித்ஷா பங்கேற்றுள்ளார். அமித்ஷாவின் மதுரை பயணம் தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த தகவல் ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் ஈரோடு அடுத்த சோழங்கப்பாளையத்தில் உள்ள விருந்தினர் மாளிகைக்கு வந்தார். அப்போது 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள் அமைச்சரை சந்தித்தனர். ஊத்துக்குளி அருகே குமரிக்கல் பாளையத்தில் மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் அமைத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். குமரிக்கல் பாளையத்தில் உலகில் உயரமான நடுக்கல் அமைந்துள்ளதாகவும் அதை சுற்றியுள்ள பகுதியில் தொல்லியல் எச்சங்கள், இரும்பு ஆலை அமைந்ததற்கான அடையாளங்கள் மற்றும் சிந்துவெளி நாகரிகத்திற்கு முற்பட்ட மொஹஞ்சதாரோ நாகரிகம் காணப்படுவதாகவும் அவர்கள் கூறினர். ஆனால் மாநில அரசு அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளாமல் துணை மின் நிலையம் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள இருந்ததாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர். எனவே மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் ஆராய்ச்சி மேற்கொண்டு அதன் தொன்மையையும் சிறப்பையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதனை பெற்றுக்கொண்ட அமைச்சர் எல் முருகன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. உணவுத்துறை அமைச்சர் தலைமையில் 23 பேர் கொண்ட கவுன்சில் அமைக்கப்பட்டுள்ளது. வேலூர் MP Kathiranand, Thanjai MP Murasoli உள்ளிட்டோர் கவுன்சிலில் இடம்பெற்றுள்ளனர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்டுள்ள கவுன்சில் நுகர்வோர் நலன் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளும். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இடம்பெறும் என்றார். முந்தைய அதிமுக ஆட்சியில் 6 புதிய மாவட்டங்கள் உதயமானதை சுட்டிக்காட்டிய அவர், 5வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள திமுக ஆட்சியில் ஒரு மாவட்டம் கூட பிரிக்கப்படவில்லை என குறிப்பிட்டார். தங்கள் ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்ட எடப்பாடி பழனிசாமி, ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உருவாக்கப்பட்ட மினி கிளினிக்குகளை மூடிவிட்டதாக குற்றம் சாட்டினார். புதிய நிர்வாகிகளுக்கு புதிய ரத்தத்தை பாய்ச்சுவதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வருகை தந்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமைச்சர் அமித்ஷா வருகை எங்களுக்கு உற்சாகத்தை தருவதாகவும் திமுக கூட்டணிக்கு பதட்டத்தை தருவதாகவும் கூறினார்.
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வருகை எங்களுக்கு உற்சாகத்தை தருகிறது. ஆனால் திமுக கூட்டணிக்கு ஒரு பதற்றத்தை தருகிறது. அதனால முதல்ல இருந்தே மரியாதைக்குரிய அமித்ஷா வருவதை பற்றியும் முருகன் மாநாடு நடத்துவதை பற்றியும் பதற்றத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பயபக்தியோடு நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வருவது பாஜகவிற்கு மட்டுமல்ல, அதிமுக, தமாக உள்ளிட்ட ஒத்த கருத்துடைய கூட்டணி கட்சிகளுக்கு பலம் சேர்க்கும் என தமாக தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் அதிமுக, பாஜக, பாமக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் பலமான கூட்டணியாக, மக்களுடைய ஆதரவு பெற்ற கூட்டணியாக உள்ளதாக கூறினார். எங்களது நோக்கம் ஆட்சி மாற்றம் என்றும், இந்த நோக்கத்திற்கு தமிழகத்தில் உள்ள புதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, பழைய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது தமாகவின் விருப்பம் என்றும் ஜி.கே. வாசன் குறிப்பிட்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் அஞ்சலகங்களில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அஞ்சல் துறையில் பெண் குழந்தைகள் நலனுக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை 2015ஆம் ஆண்டு மத்திய அரசு அறிமுகம் செய்தது. இத்திட்டத்தின் கீழ் 10 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர் பாதுகாவலர்கள் கணக்கு துவங்கலாம். குறைந்தபட்சம் 250 ரூபாய் முதல் 1,50,000 ரூபாய் செலுத்தி கணக்கு துவங்கலாம். கணக்கு துவங்கிய 21 ஆண்டுகள் முடிவில் முதிர்ச்சி தொகை கிடைக்கும். அதற்கு முன் உயர்கல்விக்காக 10ஆம் வகுப்பு முடித்து அல்லது 18 வயது கடந்தால் 50% தொகை எடுத்துக்கொள்ளலாம். இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்டத்தில் ஏராளமானோர் சேர்ந்து பயனடைந்து வருவதாக காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் தெரிவித்தார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களால் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி அன்று பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ என்ற திட்டத்தின் கீழ் பெண் குழந்தை பாதுகாப்பு மற்றும் பெண் கல்வி இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலே செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெற்றோர்கள் அல்லது சட்டப்பூர்வமான பாதுகாவலர்கள் தங்களுடைய 10 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு குறைந்தபட்சமாக 250 ரூபாய் அருகில் உள்ள அஞ்சலகங்கள் அனைத்து அஞ்சலகங்களிலும் செலுத்தி கணக்கு துவங்கி அதிகபட்சமாக ஒவ்வொரு வருடமும் 1,50,000 வரை பணம் செலுத்தலாம். அவ்வாறு செலுத்துகின்ற இந்த கணக்குக்கு அதிகபட்சமாக 8.2% வட்டி மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த கணக்கு தொடங்கி பணம் செலுத்தி கொண்டிருக்கின்ற வகையில 18 வயது நிறைவு அடைந்த பிறகு அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பிறகு உயர்கல்விக்காக இருப்பு தொகையில் பாதி தொகையை எடுத்துக்கொள்ளலாம்.
இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் அஞ்சல் தலைமை அலுவலகத்தில் செல்வமகள் சேமிப்பு கணக்கு துவங்கி ஏராளமானோர் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்து பயனாளிகள் தெரிவிக்கையில்.
என் பேர் நாகராஜ். நான் காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் செல்வ மகள் திட்டத்தின் கீழ் குழந்தைக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படின்ற விதத்தில் வந்துட்டு செல்வ மகள் திட்டத்தின் கீழ் இங்கே பயன்படுத்த வந்திருக்கோம். இந்த தொகை வந்து குழந்தைங்களுக்கு நாளைக்கு கல்விக்கோ திருமணத்திற்கோ 16 வருடங்களுக்கு உதவியாக இருக்கும். நாங்கள் வந்து இதில் சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்திருக்கோம். அனைவரும் சேர்ந்து பயன்பெறுங்கள்.
என் பேர் இந்திரா. என் பொண்ணோட பேர் பிரக்ஷிதா யாழினி. இங்கே நான் காஞ்சிபுரம் போஸ்ட் ஆஃபீஸில் தான் நின்றுட்டுருக்கேன். இங்கே நான் வந்து செல்வ மகள் திட்டத்தில் நான் அந்த ஸ்கீமில் போன மாதம் நான் வந்து எங்களுக்கு 9 வயசு முடிஞ்சதுனால அந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். மாதம் 1000 ருபீஸ் கட்டிகிட்ருக்கிறேன். இதனால அவளுடைய ஃப்யூச்சர் லைஃப்க்கு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் எனக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை. இதில் நீங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்தாக்கா பெண் குழந்தைங்களுக்காக ஒரு நல்ல திட்டம் இது. பெண் குழந்தைங்களுடைய கல்விக்கு, திருமணத்துக்கு, இதுக்கெல்லாம் வந்து அந்த அமௌண்ட் வந்து நல்ல உதவியாக இருக்கும். இந்த ஒரு ஸ்கீமை கொடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து PR Sivakumar.
Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூரில் பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஒப்பந்த தொழிலாளி விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் ஒப்பந்த தொழிலாளி மணியின் உடலை கைப்பற்றி திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை வைகாசி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட உள்ள சூழலில் பாதாள சாக்கடை அடைப்புகளை சரி செய்யும் பணிக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். விஷவாயு தாக்கி ஒப்பந்த தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் குறித்து திருச்செந்தூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி வருவது மாநில செய்திகள். விருதுநகர் மாவட்டம் மெட்டுக்குண்டு கிராமத்தின் தனியார் வெடிபொருள் தொழிற்சாலையில் நிகழ்ந்த தீ விபத்தில் உயிரிழந்த சங்கிலி என்பவரின் குடும்பத்தினருக்கு 4 லட்சம் ரூபாய் நிதி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து இந்த நிதி வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் கூறியிருப்பதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கடந்த ஆண்டு ஓய்வு பெற்றவர்களில் சுமார் 1000 ஆசிரியர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் இன்னும் வழங்கப்படவில்லை என பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தணிக்கை தடை என்ற பெயரில் ஆசிரியர்களின் உரிமைகளை பறிப்பதா என அறிக்கை ஒன்றில் கேள்வி எழுப்பியுள்ள அவர், தேவையின்றி விதிக்கப்படும் தடைகளை உடனடியாக அகற்றி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை என சுட்டிக்காட்டியுள்ளார். மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைதல் உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு இன்னமும் நிறைவேற்றவில்லை என்று மருத்துவர் அன்புமணி விமர்சித்துள்ளார்.
இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் விளையாட்டுத் துறையின் திறமையை உலக அரங்கில் பரப்புவதில் ஆற்றும் பங்கு போற்றுதலுக்கு உரியது என தமாக தலைவர் ஜி.கே. வாசன் பாராட்டு தெரிவித்துள்ளார். நார்வே கிளாசிக்கல் செஸ் போட்டியில் குகேஷ் 3வது இடம் பிடித்ததற்கு வாழ்த்து கூறியுள்ள அவர், உலக அளவில் செஸ் போட்டிகளில் பங்கேற்று பட்டம் வென்று தாய்நாட்டின் புகழை பரப்ப வேண்டும் என விருப்பம் தெரிவித்துள்ளார். செஸ் போட்டிகளில் தொடர்ந்து பங்கேற்கும் வகையில் குகேஷிற்கு துணை நிற்குமாறு மத்திய மாநில அரசுகளுக்கு ஜி.கே. வாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வீதியில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது சிறுவனை தெருநாய் கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள நாக்குண்டப்பள்ளி என்ற இடத்தில் நிகழ்ந்தது. மைசூரை சேர்ந்த நந்தினி பிரதாப் தம்பதியினரின் மகனுக்கு கை, கால், கன்னம் உட்பட உடலில் பல பாகங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுவனுக்கு சுமார் 10க்கும் மேற்பட்ட தையல்கள் போடப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விடுமுறை நாளான இன்று சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் குவிந்துள்ளனர். சூரிய உதயம், கடல் நடுவே அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம், 133 அடி உயர திருவள்ளுவர் சிலை மற்றும் கண்ணாடி கூண்டு பாலம் உள்ளிட்டவைகளை ரசித்து பார்த்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் மாலை சூரிய அஸ்தமனத்தை காண காத்திருக்கிறார்கள். விடுமுறை நாளில் அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதால் கன்னியாகுமரி களை கட்டியுள்ளது. வேலூர் அருகே மிகவும் பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டுள்ள உலகின் 3வது மிக உயர முருகன் சிலைக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தீர்த்தகிரி சுப்பிரமணியர் திருக்கோவில் அறங்காவல் குழு சார்பில் 500 அடி உயரம் கொண்ட தீர்த்தகிரி மலைக்குன்றின் மீது பீடத்துடன் 92 அடி உயரத்தில் முருகன் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க இடம்பெற்ற கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தற்போதைய சூழலில் உலகின் 3வது மிக உயரமான முருகன் சிலை இதுவாகும். நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மூலம் புதிய தொழில்நுட்பங்களையும் அரசின் திட்டங்களையும் அறிந்து கொள்வதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கமானது 1.5 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 65,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் முழு வீச்சில் நடத்தப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு கிராம பகுதிகளில் நடத்தப்பட்டு வரும் இந்த முகாமின் போது மத்திய அரசு செயல்படுத்தும் வேளாண்மை திட்டங்களான பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி, நீர்ப்பாசனம், தேனீ வளர்ப்பு இயக்கம், பயிர் காப்பீடு, நமோ ட்ரோன் திதி, மின்னணு வேளாண் சந்தை போன்ற திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறும் வகையில் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் கே வேல்முருகன், விஞ்ஞானிகள் குழுவினர் doctor P G Thenmozhi, doctor S Azhagudurai, doctor C Shankar, Kovai கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானி டாக்டர் கே மோகன்ராஜ், திருச்சிராப்பள்ளி தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் ஆர் பிச்சைமுத்து, கே காமராஜு ஆகியோர் அடங்கிய 3 குழுவினர் விவசாயிகளிடம் கலந்துரையாடி வருகின்றனர். புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பாச்சல் ஊராட்சி பகுதியில் பிடாரிப்பட்டி, கடந்தப்பட்டி, பாச்சல் ஆகிய பகுதிகளில் வசித்து வரும் விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்கள் மற்றும் மத்திய மாநில அரசு திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது.
பேர் கந்தசாமிங்க, பாச்சல் கிராமம், பிடாரிப்பட்டி. கேவிகேலேருந்து விதை கொடுத்தாங்க. 2 ஏக்கர் மாசூல் பண்ணியிருக்கிறோம். ஏக்கருக்கு வந்து 400 கிலோ மாதிரி விவசாயம் வர்றது எதிர்பார்க்குறோம். வேளாண்மையிலேருந்து பயிர் கொடுத்தாங்க. அதில் வந்து திட்டமெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு இதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
என்னோடய பேர் குமரவேல், பாச்சல் கிராமம். என்கிட்ட ஒரு 10 ஏக்கர் இருக்குது. இங்கே விவசாய நிலத்தில் என்கிட்ட வந்து தென்னை மரம் போட்டிருக்கேன், பாக்கு போட்டிருக்கேன், மரவள்ளி போட்டிருக்கேன், அப்புறம் வாழை போட்டிருக்கேன். வாழையில் வந்துட்டு நிறைய பூச்சிகள் அடிபடுது. அதனால் வந்துட்டு கேவிகேலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சில அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிறகு நான் அடுத்த முறையிலிருந்து அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ரெண்டாவது, எனக்கு தென்னையில் வந்து வெள்ளைப்பூச்சி அதிகமாக அடிபடுது. அதனால் காண்டாமிருகம் வண்டு இதெல்லாம் நிறையா வருது. அதுக்கும் சொல்லியிருக்காங்க கேவிகேலேருந்து. ஸோ ஃபர்தராக வந்துட்டு அவங்களும் எனக்கும் அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன மருந்துகள்லாம் அடிக்கணும், எப்படி எப்படியெல்லாம் அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து central government scheme with state government ஸ்கீம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி ஃபாலோ பண்ணணும் ஃபர்தராக நான் வந்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
என் பேர் ராமன் பிச்சைமுத்து. நான் திருச்சி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் முதுநிலை தொழில்நுட்ப அதிகாரியாக இருக்கேன். வாழை சம்பந்தமான தொழில்நுட்பங்களையும் வாழையில் என்னென்ன பூச்சி நோய்கள் தாக்குது, அதுக்குண்டான தடுப்பு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுபோக அவங்க விவசாயிகள் பெரிய அளவில் பண்ணுறவங்கள எங்கள் அலுவலகத்துக்கு நேரில் தொடர்பு கொண்டு எங்கள் இயக்குனர் அவர்களையும் மற்றும் உள்ள வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகளை சந்திக்கணும்னு அவங்களுக்கு நான் தொடர்பு எண்களையும் கொடுத்து அவங்கள தொடர்பு பண்ண வச்சுருக்கேன். அதுபோக வேளாண் வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்னென்ன இருக்குது, மத்திய அரசு மூலியமாக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, மாநில அரசு மூலியமாக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்து இருக்குது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
இந்தியாவின் விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா வரும் செவ்வாய்க்கிழமை விண்வெளி பயணம் மேற்கொள்கிறார். ஆக்சியம் ஸ்பேஸ் ஆக்ஸ் 4 என்ற திட்டத்தின் கீழ் அமெரிக்காவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து புறப்படும் அவர் சுமார் 28 மணி நேர பயணத்திற்கு பின் புதன்கிழமை இந்திய நேரப்படி இரவு 10 மணி அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தரையிறங்க வாய்ப்புள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஓரிரு முறை தாமதமான விண்வெளி பயணம் தற்போது இறுதி செய்யப்பட்டுவிட்டது. இந்திய விண்வெளி வீரருடன் ஹங்கேரியின் திபோர் கபு, போலந்தின் ஸ்லாவோஸ் உள்ளிட்ட 3 விண்வெளி வீரர்களும் விண்வெளி பயணம் மேற்கொள்கிறார்கள். இக்குழுவினர் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் தங்கி பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்வார்கள்.
1984ஆம் ஆண்டு ரஷ்யாவின் சோயூஸ் விண்கலம் மூலம் பயணம் செய்து இந்தியாவின் ராகேஷ் சர்மா பத்திரமாக பூமிக்கு திரும்பி சாதனை படைத்திருந்தார். எனவே சுபான்ஷு சுக்லாவின் இந்த விண்வெளி பயணமும் வரலாற்று சிறப்புமிக்கதாக அமையும் என இஸ்ரோ நம்பிக்கை தெரிவித்துள்ளது. வர இருக்கும் தேர்தல்களில் போட்டியிடும் ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு நிதியுதவி அளித்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கிற்கு அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் முற்றி வருகிறது. எலான் மஸ்கிற்கு எதிராக ட்ரம்ப் தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். வரி குறைப்பு மற்றும் செலவின மசோதாவிற்கு ஆதரவு அளிக்கும் குடியரசுக் கட்சி வேட்பாளர்களுக்கு எதிராக இனிவரும் தேர்தல்களில் போட்டியிடும் ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு நிதி அளிக்கக்கூடாது என எலான் மஸ்கை எச்சரித்துள்ள ட்ரம்ப் இதனை மீறினால் கடும் விளைவுகள் ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையேயான மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இரு தரப்பினர் மத்தியில் சமரச பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அமெரிக்க வீராங்கனை கோகோ காஃப் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த போட்டியில் கோகோ காஃப் 6-7, 6-2, 6-4 என்ற செட். இன்று நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் வீரர் கார்லஸ் அல்காரஸ், இத்தாலி வீரர் ஜானிக் சின்னர் மோதவுள்ளனர். TNPL cricket தொடரில் இன்று 2 லீக் ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. 9வது TNPL cricket தொடரில் கோவையில் உள்ள SNR கல்லூரி மைதானத்தில் நடந்து வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள 8 அணிகளும் தங்களுக்குள் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் முடிவில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும். இந்த நிலையில் இன்று இந்த தொடரில் 2 லீக் ஆட்டங்கள் நடக்கின்றன. பிற்பகல் 3:15 மணிக்கு நடைபெறும் மதுரை பாந்தர்ஸ், சேலம் ஸ்பார்டன்ஸ் அணிகள் மோதுகின்றன. இரவு 7:15 மணிக்கு நடைபெறும் திண்டுக்கல் டிராகன்ஸ், திருப்பூர் தமிழன்ஸ் அணிகளும் மோதுகின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.